Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, 1 கிராம் ஃபார்மிங்கில் டாலர் செயின் எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன். ஐம்பொனில் ரெட்டவடை செயின், பேங்கிள்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த மாடல் பார்த்திங்கன்னா ஃபார்மிங் செயின். உங்களுக்கு செயின் பார்க்கும்போதே தெரியும், உங்களுக்கு சாதா கேரண்டி செயினுக்கும் ஃபார்மிங்க்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா 8 புடியில் 26 இன்ச்சஸ் செயினுங்க. ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு ஃபார்மிங் செயின் உங்களுக்கு இது 26 இன்ச்சஸ் உங்களுக்கு அரௌண்ட் வந்துடும். டாலர் ப்ரிட்டி கலெக்ஷனுங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒரு 2 சவரத்தில் கோல்டில் 916இல் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு டாலர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளவராக நல்ல ஒரு க்ளோஸி ஒர்க்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங் கட்ஸோட. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஃபார்மிங் செயின் ரேட் பற்றி உங்களுக்கு தெரியும். ஹோல்சேல்லே இது ரேட் அதிகமாக தான் வரும். டாலர் செயின் 8 படியில் 26 இன்ச்சஸில் ஃபார்மிங் டாலர் செயின் உங்களுக்கு ப்ரைஸ் பற்றி பார்த்தீங்கன்னா 899 கொடுத்துருக்கோம். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் தாலி சரடு. கேரண்டியில் வரும்ல, ஐம்பொனில் கேரண்டியில் நம்ம எப்பயுமே 8 படி செயின் போடுவோம்ல, அந்த கலெக்ஷன்ஸுங்க. வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாலி ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழுத்தமான கெட்டியான தாலி சரடு, ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஏடி ஸ்டோன்ஸ், மல்டி கலரில் ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூபி வித் எம்ரால்டு எல்லாமே மல்டினாலே உங்களுக்கு தெரியும், எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்கும். 26 இன்ச்சஸ் வந்துடும் தாலி கொடி. சிம்பிளாக ஒரு சாரீ கட்டி நீங்கள் இதை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க கொடுக்குறோம். 580 ரூபா வரும். 580 வரும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சிங்கிள்ஸ் பால்ஸ் கொடுத்தா மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி ஒர்க்கு, ஏடி ஸ்டோன்ஸ் மாதிரி மல்டி ஒர்க்கு சூப்பராக இருக்குது. நிறைய பேர் லைக் பண்ணுறது இந்த மாதிரி ஒரே ஒரு பால்ஸ் நெக்கில் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும்னு நிறைய பேர் இது பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். க்யூட்டான ஒரு தாலி சரடு. இதுவுமே ஐம்பொன் தாலி கொடி தாங்க. கொடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தின் பேட்டர்னில் பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸோட தின் பேட்டர்னில் கொடி இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது உங்களுக்கு கழுத்தில் வேர் பண்ணுறதுக்கு. 599 வரும். 599 ரூபா வரும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப அழகான 3 லைன் செயின்ஸ், கேரண்டி செயின்ங்க, கேரண்டி ஐம்பொன் செயின். உங்களுக்கு இந்த செயின் தெரியும், நம்ம எட்டு புடியில் எடுத்துகிட்டு வருவோமே, சேம் அதே மாடல், ஓவல் ஷேப் மாடலில் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. முகப்பு வந்து ஒரிஜினல் ஐம்பொன், ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்டு. ஒரு 3 லைன் செயின்ங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த செயின். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ், பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. ஒரே ஒரு செயின் போட்டால் போதும், கழுத்து ஃபுல்லாக நிறக்க இருக்கும். நிறைய பேர் கிராண்டாக பட்டு புடவை கட்டி ஒரு பெரியவங்களாம் இந்த மாதிரி வேர் பண்ணுவாங்க. ஒரே செயின் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்ம கிராண்ட் அக்கேஷன்ஸ்லாம். உங்களுக்கு வந்து இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஐம்பொன் செயின், எட்டு புடி செயின், ஒரு செயினும் நம்ம 550 அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுவோம். நம்ம வந்து ஹோல்சேலில் தான் இவ்வளோ பெரிய முகப்போட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1400 1399 கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸே தான் கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 1399. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்க ஒரு வளையல் சொல்லலாங்க. நம்ம போய் ஒரு ஒரு சவரத்தில் நம்ம எடுத்தோம்னா எவ்வளோ ஃபினிஷிங்ஸ் இருக்குமோ, எந்த மாதிரி ஒரு திக்னஸ் ஒரு பேட்டர்ன் இருக்குமோ, சேம் அதே பேட்டர்னில் இருக்க ஒரு பேங்கிள்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நம்ம கைக்கு ஒன்று ஒன்று போடலாம், டெய்லி வேர் ரெகுலர் வேர் போடலாம், வெளியே போனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு அழுத்தம், ஒரு கைக்கு ஒரு திருப்பாக உங்களுக்கு இருக்கா மாதிரி இருக்கும் பேட்டர்னு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எனாமல் ஒர்க் கொடுத்து கோல்டு ஃபினிஷிங்ஸ்லேயே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸஸ் 2.6உம் 2.8உம் இருக்குது. ரெண்டு வளையல் ஒரு செட்டு வரும் உங்களுக்கு. இது ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்கும். 299 தான், 299 ரூபா தான் இதோட ப்ரைஸு. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்கும். கைக்கு ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா திருப்பாக நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது பேங்கிள். 2.26 2.8 இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெட்டவடை செயின், கோதுமை செயின் ரொம்ப அழகாக இருக்கும். கேரண்டி செயின். கோதுமை செயின் பிடிக்காதவங்களே இருக்காது. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸும் எல்லாமே சூப்பராக இருக்கும். கோதுமையிலே வந்து இந்த கிளிமுக்க கோதுமைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பேட்டர்னுங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். செயினோட குவாலிட்டி பாருங்கள். ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். ரெட்டவடை செயின், செயினுமே நல்ல வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்குங்க செயின். இந்த கோதுமை செயின் மிஸ் பண்ணுறதுக்கு யாருக்குமே மனசு வராது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பேட்டர்ன், அழகாக இருக்குது. முகப்புமே ஒரு மீடியம் சைஸ் முகப்பு. ரெட்டவடை செயின் 899 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். 899 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது தாலி கொடி தாங்க. நம்ம எப்பயுமே பார்க்குற மாடல். இந்த மாதிரி 3 பால்ஸ். இது தாங்க ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். நிறைய பேர் புக் பண்ணுற மாடல்னால் இது தான். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் தாலி கொடி, வளையம் கொடுத்துருக்காங்க. தாலி ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின், சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு செயின் சொல்லலாம். ஒரு கொடி போட்டாலே போதும் உங்களுக்கு. உங்களுக்கு 580 வரும், 580 ரூபா வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.